சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் முருகனுக்கு ஒரு துதி, மயிலை ஆடவிட்டு பாடவன் பாடல். ஆடு மயிலே கூத்தாடு மயிலே கதிர்காம கந்தனை கூத்தாடு மயிலே. ஆடு மயிலே கூத்தாடு மயிலே கதிர்காம கந்தனை கூத்தாடு மயிலே. அருகினில் நின்று அருள் புரியும் குகன் கந்தன் அருமையாய் அந்தரங்கத்திருக்கும் குகன். துள்ளி துள்ளி விளையாடும் பாலமுருகன் கந்தன் அள்ளி அள்ளி அருள் தரும் சில முருகன். ஆடு மயிலே கூத்தாடு மயிலே கதிர்காம கந்தனை கூத்தாடு மயிலே. துள்ளி துள்ளி விளையாடும் பாலமுருகன் கந்தன் அள்ளி அள்ளி அருள் தரும் சில முருகன். வள்ளியின் கரம் பிடித்த வேலன் முருகன் கந்தன் திருவடி தாங்கி நின்றே ஆடுமயிலே. ஆடுமயிலே கூத்தாடும் மயிலே கதிர்காம கந்தனை கூத்தாடு மயிலே. மனமது கனிந்திடில் மருவும் குகன் கந்தன் கனவிலும் கண் சிமிட்டி காட்டும் குகன். மனமது கனிந்திடில் மருவும் குகன் கந்தன் கனவிலும் கண் சிமிட்டி காட்டும் குகன். தனத்தன தன் பரிந்து பேசும் குகன் கந்தன் திருவடி தாங்கி நின்றே ஆடுமயிலே. ஆடுமயிலே கூத்தாடு மயிலே நீ ஆ நீ ஆடும் விளையாடு கூத்து மை கூத்தாடு மயிலே விளையாடு மயிலே. அருகினில் நின்று அருள் புரியும் குகன் கந்தன் ஆறுமுகம் கொண்ட சரவண முகன். கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் குகன் முருகன் கந்தன் திருவடி தாங்கி நின்றே ஆடுமயிலே. ஆடுமயிலே கூத்தாடும் மயிலே கதிர்காம கந்தனை கூத்தாடும் மயிலே.